சிம்ம ராசிக்கு 2025இல் ஆண்டு கிரகமான குருவும் சனியும் என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்னா, சிம்ம ராசிக்கு சனி பகவான் 6க்கும் 7க்கும் உடையவர். அதாவது 6 ருண ரோக சத்ரு ஸ்தானாதிபதி, 7ங்கிறது கலத்திர ஸ்தானாதிபதி. அவர் போய் எங்கே அமர்றாருன்னா 8ல். 6 கூடையும் 8ல் அமர்ந்தால் அது யோகம்தான். ஏன்னா அவங்களுக்கு நோய் தடை தாங்கு எல்லாத்தையும் நீக்கும். ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறவங்களெல்லாம் உடம்பு நல்லாகும். ஏன்னா 6 கூடையும் 8ல் போய் மறைஞ்சால் அது வலு இழந்தால் நல்லது. விரோதி கூட நண்பராக மாறுவார். ஆனால் 7 கூடையும் போய் 8ல் அமர்றதுனால சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். ஆனால் அது கலத்திர ஸ்தானம் வந்து 8ல் மறைகிறதுனால அவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனத்தாங்கல் ஏற்படும். புது ஜன தொடர்பில் இருக்கிறவங்க ஒரு நம்பிக்கையே அவங்க சுற்றி இருக்கிறவங்களே ஒரு நம்பிக்கையின்மையாக இருப்பாங்க. அதனால் எதுலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அது வரையும் 6 கூடையவனாக வர்றதுனால சில தடங்கல்களையும் ஏற்படுத்துவார். அடுத்தது குரு பகவான். குரு பகவான் வந்து உங்களுக்கு 5க்கும் பூர்வ புண்ணியாதிபதி 5க்கும் 8க்கும் உடையவராக வந்து அவர் எங்கே போயிருன்னா இப்போ வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் இனிமேல் அவர் எங்கே வரப்போகிறாருன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் வருவார். லாபஸ்தானத்தில் வர்ற குருவினால் மிகப்பெரிய யோகங்களெல்லாம், ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு வர்றது மிகப்பெரிய யோகம். இந்த குரு பகவான் தான் சனி வந்து 8ல் அமர்றதை வந்து கெட்ட பலன்களெல்லாம் தடுத்து உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியே கொடுக்க போகிறார். ஆனால் எல்லாத்துலேயுமே ஒரு மனபீதி இருக்கும், ஐயோ நடக்காதோன்னு ஒரு பயம் ஏற்படும், எல்லாமே இருக்கும். ஆனால் அதை குரு பகவான் தன் பார்வை பலத்தினால அதனுடைய காரிய தடைகள் இல்லாமல் எல்லாத்தையும் மொத்தமாக முடிப்பார். ஆனால் முடிக்கிற வரைக்கும் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பகைவர்களாக இருப்பாங்களோ, துரோகிகளாக இருப்பாங்களோ அப்படின்னு மனசு தோண வைக்கும். ஆனால் எல்லாமே பகைவர்களை கூட நண்பராக மாற்றும். ஏன்னா 6 கூடையும் போய் 8ல் அமர்றது மிகப்பெரிய யோகம். அடுத்தது 7 கூடிய 8ல் இருக்கிறதுனால தான் பிரச்சனையே. அந்த பிரச்சனையும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் வரும்போது கண்டிப்பாக. ஆனால் இது வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த 2025 ஏப்ரலுக்கு பிறகு 11ஆம்.